அட ஆமாங்க கொஞ்சம் பிஸியா இருந்தேனா அதனால கவனிக்கல. ஏங்க இவ்ளோ கால் பண்ணிட்டுங்க? ஓ மேடம் பிஸியா இருந்தீங்க அதனால ஃபோன் எடுக்கல. என்ன வீட்டுல தான் அப்புறம் என்ன எல்லாம் பிஸி உனக்கு? இல்லைங்க கொஞ்சம் வேலையா இருந்ததால அதனால தான் அடுத்த வாட்டி கரெக்டா எடுத்துறேன்ங்க. ஏண்ணி நீங்க சும்மா இருங்க இந்த பால் குக்கர் மண்டேனா நான் பாத்துக்கறேன். ஏனா வீட்ல இருக்கவங்கலாம் பிஸியா இருக்க மாட்டாங்களா ஆமா இன்னமக்கு பின்னாடி ஒரு டீலே ஒரு சி ஏ இவங்க என்ன வேலை பார்க்கறாங்கன்னு பார்த்துட்டு அப்ரைசல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. டேய் டால்டா டப்பி வாயா அடிச்சு வாयला உடைச்சுவேன். அண்ணன் கூட பார்க்க மாட்டேன் பாத்துக்க. நீங்கலாம் பிசினா வேலைக்கு போறவங்க மட்டும் யூஸ் பண்ற வார்த்தை நினைச்சிட்டீங்களோ டே நீ போட்டு நிக்கிற கோட் சூட் இத அயன் பண்ணி வச்சதாரே எங்க அண்ணி தினமும் காலையில இட்லி தோசை பூரி வாட்டமா சாப்பிடுறியா டிபன் கட்டிக்கிட்டு போறியா நைட் வந்து முழுங்கிட்டு நிம்மதியா கால் நீட்டி தூங்கறல இதெல்லாம் செய்யறதாரே எங்க அண்ணி நீ வீட்ல எந்த டென்ஷனும் இல்லாதனால தான் ஆபீஸ்ல போய் நிம்மதியா வேலை பாக்குற எங்களெல்லாம் எல்லாம் பாத்துக்க எங்க அண்ணி இருக்கற திமிரு உனக்கு ராதி ராதி அண்ணி இதுக்கு அப்புறம் பாத்திரம் கழுவும் போது ஃபோன் வந்தா சோப்பு தண்ணில போட்டுங்க ஃபோனை